வணக்கம். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தமிழக வெற்றிக் கழகம் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் அறிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி அக்கட்சியின் முதல் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் தொடர்பான அறிவிப்பு இன்று வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை இலக்காக கொண்டு நடிகர் விஜய் தமிழக அரசியல் களத்தில் குதித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சியை தொடங்கியிருக்கக்கூடிய அவர் சமீப நாட்களாக தன் அரசியல் நகர்வுகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார். திமுக அரசியல் எதிரி எனவும் பாஜகவை கொள்கை எதிரி எனவும் அறிவித்த நிலையில் தற்பொழுது மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு முன்பாக பார்த்தோமேனால் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற அந்த பேனர் அடித்து பார்த்தோமேனால் தமிழகம் முழுவதும் வந்து பரப்புரை மேற்கொள்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு தற்பொழுது விஜய் அவர்கள் தரப்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமையுமா என்ற சூழலில் தற்பொழுது அவர்கள் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளராக முன்னெடுக்க துவங்கி இருக்கிறார்கள். இதனால் அஇஅதிமுக தொடர்ந்து விஜய் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்கு அழைத்து வரக்கூடிய சூழலில் தனித்து களம் காண்பதற்கு தற்பொழுது தயாராகி இருக்கிறார்கள். அதே சமயத்தில் விஜய் அவர்கள் தலைமையில்தான் கூட்டணியை இணைப்பதற்கும் அவர்கள் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் தற்பொழுது விஜய் அவர்களை முதல்வர் வேட்பாளர் என்ற கோஷத்துடன் முன்னெடுக்க வைத்திருக்கிறார்கள். மதுரை மாநாட்டிற்கு முன்பு இந்த கோஷத்தை அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்க வேண்டும், குறிப்பாக மதுரையில் இந்த பரப்புரையை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது சட்டமன்ற தேர்தலுக்கு பிரதான கட்சிகள் திமுக அதிமுக தயாராகி வரக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகமும் தற்பொழுது தேர்தலுக்கான அந்த பரப்புரையை துவங்கியிருக்கிறது. அதன் முதல் கட்டமாகத்தான் தற்பொழுது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என்ற கோஷமும் துவங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக டிவிகே என்ற செயலியும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோம்னால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் தான் டிவிகே செயலி அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. அதில் புதிய உறுப்பினர் சேர்க்கையும் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. விரைவில் மாநில மாநாடு முடிந்ததற்கு பிறகு தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்து பார்த்தோம்னால் மக்களை சந்திப்பார் எனவும் வந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான அந்த வாகனங்களும் தற்பொழுது தயாராகி வருகிறது. விரைவில் தமிழகம் முழுவதும் அவர் பிரச்சார வாகனத்தில் வந்து ஏறி அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அவர் முதன் முறையாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதும் வந்து குறிப்பிடத்தக்கது.